இன்னைக்கு பாருங்க, ஆதிச்சநல்லூரை பத்தி சொல்லிட்டே இருக்கோம். ஆதிச்சநல்லூர் பல முறை தோண்டப்பட்டிருக்குது. 1876லேருந்து தோண்டியிருக்காங்க, 1895ல தோண்டியிருக்காங்க, 1904ல தோண்டியிருக்காங்க, 100 வருஷம் கழிச்சு 2004ல தோண்டினாங்க, அதுக்கப்புறம் 2020ல தோண்டியிருக்காங்க. என்ன கிடைச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? எத்தனை ஆண்டுகள்? 5 முறை அந்த இடம் தோண்டப்பட்டுள்ளது. 5 முறை தோண்டப்பட்டுள்ள இடத்தை பற்றி ஒரு தகவலும் நம்மகிட்ட கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு அறிக்கை என்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா குப்பையில தான் போடுவீங்க. தோண்டின ஒருத்தர், எழுதுற ஒருத்தர். நான் தோண்டி நான் எழுதுனா மட்டும்தான் அது அறிக்கையா இருக்குமே தவிர, எனக்கு பதிலாக இன்னொருத்தர் எழுதுனா அது அறிக்கையா இருக்காது. அந்த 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 பணியிலே ஈடுபடாத ஒருவர் அந்த அறிக்கையை எழுதினால் எவ்வாறு இருக்குமோ அது போலதான் ஆதிச்சநல்லூர் என்ற ஒரு அகழாய்வு 2004இல் 100 ஆண்டுகளுக்கு பின்னால் சத்தியமூர்த்தி அவர்கள் செய்தார்கள். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அவரால் அந்த ரிப்போர்ட் எழுத முடியல. அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் அந்த அறிக்கையை எழுதினார்கள். அந்த அறிக்கை இன்று எதற்கும் பயன்படாத அறிக்கையா இருக்கு. அந்த அறிக்கையினால யாருக்குமே பயன் இல்லை. ஏன்னா இப்பதான் ரீசெண்டாக அதை பற்றி தகவல் எங்களுக்கு கிடைக்க வருகிறது என்றால், அந்த அங்கிருந்த அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு என்ன சொல்றீங்க நீங்க ஆர்த்தோபெடிசியன், அவர் வந்து இந்த எலும்புகளை எடுத்துட்டு போனார். அந்த எலும்புகளை எடுத்துட்டு போய் அந்த எலும்புகளை ஸ்டடி பண்றதுக்கு போனார். அந்த ஸ்டடி பண்ண டீட்டெயில்ஸ்லாம் ஏற்கனவே அவர் கொடுத்திருக்கார். ஆனால் அந்த கொடுத்த தகவல்கள் சரியாக அந்த அறிக்கையில் இணைக்கவில்லை. இணைக்காதனால அந்த ஒண்ணுமே தெரியாது என்னென்ன அங்க காஸ்மோபாலிட்டன் சொசைட்டி இருந்ததா சொல்றாங்க. ஆதிச்சநல்லூர்ல பல தரப்பட்ட இன மக்கள் வாழ்ந்து மறைந்த ஒரு புதைப்படமா இருந்திருக்கு. ஏனென்றால் கொற்கை என்ற இடத்திற்கு மிக அருகாமையில் இருந்த ஒரு இடம். கொற்கைங்கிறது ஒரு பெரிய துறைமுகம். தமிழ்நாட்டிலே கொற்கை ஒரு துறைமுகமாக கருதலாம். காவேரி பூம்பட்டினம் ஒரு பெரிய துறைமுகம், அரிக்கமேடு ஒரு துறைமுகம், அதே போல அழகன்குளம் என்று சொல்லப்படுகின்ற இடமும் மிகப்பெரிய துறைமுகம். இந்த துறைமுகங்கள் பல நாட்டு வணிக தொடர்பை எடுத்து காட்டுகின்ற துறைமுகமாக இருந்திருக்கிறது. அந்த கொற்கையினுடைய துறைமுக நகரத்தின் புதைப்படமாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஏனென்றால் அந்த கிடைத்த ஒரு ஸ்கல்ல பார்த்தீங்கன்னா நெத்தியில ஒரு ஓட்டை இருக்குமா, நெத்தியில அந்த ஓட்டை இருக்கும். அது ஏன்னு கேட்டா அது வந்து செயலருக்கு உருவார ஒரு நோய், அந்த நோயின் காரணமாகத்தான் அந்த ஓட்டை ஏற்படும் என்ற ஒரு தகவல்லாம் இருக்கே தவிர அந்த தகவல் எதுவுமே இந்த அறிக்கையில் கிடையாது. அப்ப அந்த அறிக்கை பிரயோஜனமே கிடையாது. அப்படி ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொடுத்தால் யாருக்கு பிரயோஜனம்? அந்த அறிக்கையை பயன்படுத்தி நீங்கள் வரலாற்றுக்கு எந்த உதவியை செய்ய முடியும்? அவ்வாறு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் என்னுடைய அறிக்கை இன்னைக்கு சர்ச்சையில் நிற்கிறது. என்னுடைய அறிக்கை சர்ச்சையில் இருப்பதற்கான காரணம் இதுதான். ஏனென்றால் நான் அகழாய்வு செய்தேன், என்னை பணியிடம் மாற்றம் செய்தார்கள், நல்லது. நாங்கள் போய் வேலை, என்னை 2 வருஷம் வேலை செஞ்சு கொடுத்தீங்க, ஓகே நல்லது. அதற்கு அப்புறம் நீதிமன்றம் தான் எனக்கு உத்தரவிட்டது, அறிக்கையை நீங்கள் தான் எழுதணும். ஏன்னா இன்னொருத்தருக்கு ப்ரொப்போஸ் பண்ணாங்க, அதை வந்து கோர்ட்டு வந்து குவாஷ் பண்ணி அமர்நாத் ராமகிருஷ்ணா தான் எழுதணும் ஆர்டர் போட்டாங்க. அது எழுதுவதற்கும் எனக்கு வந்து பல பல தடங்கல்கள், எழுதுவதற்கு பல தடங்கல்கள். 2018 கோர்ட் ஆர்டர் போட்டால் கூட எனக்கு எழுதுகிற வாய்ப்பு 2021 தான் கிடைச்சது. 2021 கிடைத்து 2023 ஜனவரியில் அறிக்கையை நான் சமர்ப்பித்து விட்டேன். சமர்ப்பித்த அறிக்கை இன்று கேட்கிறார்கள், அதில் காலம் எங்களுக்கு மாற்றம் வேண்டும், அந்த காலத்தை மாற்றி கொடுங்க. நான் என்னால் முடியாதுங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா காலம் என்பது அகழாய்வில் கிடைத்த ஒரு தகவல், அகழாய்வில் மூலம் கிடைக்கப்பட்ட தகவல். ஏனென்றால் இது பரியல் சைட் கிடையாது. ஒரே ஒரு சாம்பிள் எடுத்து நான் கார்பன் டேட் பண்ணிட்டு இதுதான் இதோட டேட்டுன்னு ஃபைனல் பண்ணிட முடியாது. ஏன்னா பரியல் சைட்லேயும் கூட நீங்கள் அந்த ஏர்ன்குள்ள கிடைச்ச கார்பன் மட்டும்தான் டேட் பண்ண முடியுமே தவிர வெளில கிடைக்கிற கார்பன் டேட் வந்து என்றைக்குமே ஒத்துக்கொள்ள மாட்டாங்க உலகத்துல. ஏன்னா ஏர்ன்னு சொல்லப்படுகிற முதுமக்கள் தாலியில் ஏதாவது கார்பன் இருந்துதான், ஹஸ்க் போன்ற ஆர்கானிக் மெட்டீரியல் இருந்தால் அதை வந்து கார்பன் டேட் பண்ணலாம். அந்த ஹஸ்க் போன்ற மெட்டீரியல் அந்த உள்ள இருந்தால் அது நிச்சயமா ஏற்றுக்குவாங்க. ஏனென்றால் அந்த புதைப்புங்கிறது ஒரு சடங்கு. அந்த சடங்கு செய்வதற்காக அந்த பானை உருவாக்கப்படுகிறது. அந்த பானையில் அந்த இறந்த மனிதனை வைத்து அவனோடு அந்த அந்த புதைப்பு பொருட்களை வைத்து புதைச்சிருவாங்க. அந்த புதைப்பு பொருட்களை வைத்து புதைக்கும் போது நெல்லோ எல்லோ ஏதாவது ஒன்று உள்ள வச்சு புதைச்சிட்டாங்கன்னா அது அப்படியே உள்ள இருக்கும். அதை வந்து மூடிடுவாங்க, பெரிய கவர் போட்டு மூடிடுவாங்க. அந்த மூடிட்டாங்கன்னா அது திருப்பி யாருமே உலகத்தில் திறக்க மாட்டான். அதை வச்சு அந்த கார்பன் டேட்டை பண்ணோம்னா அந்த ஏர்ன்குள்ள உள்ள இருக்க ஏனை வந்து நம்ம எக்ஸாக்ட்லி டேட் பண்ணிடலாம். இது எக்ஸாக்ட்லி அது வந்து இந்த பீரியடை தான் இருக்கும் என்று டேட் பண்ணி அதை டேட் சொல்லலாம். ஆனால் ஒரு வாழ்வியல் இடத்தில் கார்பன் டேட் பண்றதுங்கிறது ரொம்ப சிக்கலான விஷயம். வாழ்வியல் என்பது பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக மெதுவாக கட்டமைக்கப்பட்ட ஒரு ஊர், அதுதான் வாழ்வியல் இடம். வாழ்வியல் இடம் என்பது ஒரு நாள்ல வந்தது கிடையாது. சென்னைக்கு இன்னைக்கு வயசு 386 வயசு. 386 வயசுக்கு முன்னாடி, 386 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிராமம், ஒரு மீனவ கிராமம். அது அந்த மீனவ கிராமத்தை தான் இன்னைக்கு சேர்த்தி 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 இவ்வளவு பெரிய சென்னையா உருவாக்கி இருக்கோம். அதுபோலதான் ஒரு வாழ்விட பகுதி என்பது ஒரு நாளில் உருவாகாது. வாழ்விட பகுதி என்பது உருவாவதற்கு பல காலங்கள் தேவைப்படும். பரியல் மாதிரி ஒரு நாளைக்கு புதைச்சு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எவனும் திறக்க மாட்டான். அது வந்து புதைப்படம் தான். இன்னைக்கு புதைச்சு வச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் யாரும் திறக்க போறது கிடையாது. ஆனால் வாழ்விடம் என்பது அந்த புதைக்கப்பட்டவன் என்று தோன்றினானோ அவனுடைய மூதாதையர் காலத்திலிருந்து அந்த வாழ்விடம் வளர்ந்திருக்கும். அப்படித்தான் அந்த கீழடி என்ற வாழ்விடம் வந்தது என்பதை நாங்கள் விளக்கி சொன்னோம். ஏன்னா கீழடிங்கிற வாழ்விடம் வந்து கிமு 800 தோன்றியிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய காலக்கணிப்பு.
கிட்டத்தட்ட 6 மீட்டர் டெபாசிட் கிடைக்குது. அதுதான் அதோட இம்பார்ட்டன்ட். அந்த 6 மீட்டர் டெபாசிட்ல கீழே இருக்க 1.5 மீட்டர் டெபாசிட் பார்த்தீங்கன்னா கிமு 800லிருந்து கிமு 500 வரை ஒரு நகர நாகரிகம் உருவாவதற்கு ஒரு முந்தைய காலகட்டம் இருந்தது என்பதை இந்த கீழடி விளக்கியது. அதுதான் எங்க சர்ச்சை. எப்படி நீ சொல்ற, எப்படியா நகரம் உருவாகும்னு நான் கேள்வி கேட்டேன். நகரம் எப்படி உருவாகும்? இன்னைக்கே நகரம் டெல்லி உருவாயிடுச்சான்னு கேட்டேன். டெல்லி ஒரே நாளில் உருவாயிடுச்சா? டெல்லி கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகளா டெல்லி வந்து வளர்ந்துட்டு இருக்கு. 3000 ஆண்டுகளாக டெல்லி இயங்கி வருகிறது. அதே போலதான் கீழடிங்கிற நகரம் உருவாவதற்கு ஒரு 300 ஆண்டு காலம் தேவைப்பட்டுள்ளது. கிமு 800லிருந்து கிமு 500 வரை ஒரு காலகட்டமாக அங்கு விளங்கி உள்ளது. அந்த காலகட்டத்தில் இங்கு மக்கள் விவசாய பணியை தொடங்கியுள்ளார்கள். அந்த விவசாய பணிக்கான இரும்பு பொருட்கள் கிடைக்கின்றன. அதே போல் இங்கு பயன்படுத்தப்பட்ட அழகான அந்த பிளாக் அண்ட் ரெட் வேர்னு சொல்லுவோம், கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் எப்படி நம்ம பரிகல்ல கிடைக்குமோ அதே சிமிலர் பானை ஓடுலாம் கிடைக்குது. இந்த பானை ஓடுகள்லாம் கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த கட்டிட பகுதிகள் தோன்றுகிறது. அந்த கட்டிட பகுதிகள் தான் அந்த நகரமயமாக்கலுக்கு மிக முக்கிய காரணியாக அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு நகரம் வளர்வதற்கு மிக முக்கிய காரணியாக அமைந்தது அங்கு நடைபெற்ற விவசாய புரட்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கு நெல்கள் பற்றி நாங்கள் ஃபைட்டோலித் ஸ்டடி பண்ணோம். ஏன்னா நம்ம ஃபைட்டோலித்துங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய மகரந்த அணுக்கள்னு சொல்லுவோம். அந்த மகரந்த அணுக்கள் என்றைக்குமே மண்ணில் புதைந்திருக்கும். அந்தந்த காலகட்டத்தை அணுக்கள் அந்தந்த அடியாழத்தில் புதைந்திருக்கும். அந்த மகரந்த பொருட்களை வைத்து எடுத்துக்கொண்டு அதை ஆய்வு செய்து எந்தெந்த தாவரங்கள் இருந்தன என்பதை அறிவதற்கான ஒரு செய்தி நமக்கு அறிவியல் ரீதியாக நமக்கு கிடைக்குது. அதை நாங்கள் Pondicherry French Institute of இண்டாலஜிலேருந்து அந்த ஒர்க்கை நாங்கள் கேரி அவுட் பண்ணும் பொழுதுதான் அவர்கள் சொன்ன தகவல், இங்கு கீழடியில் காட்டு அரிசியும் கிடைக்கிறது, நாட்டு அரிசியும் கிடைக்கிறது. ஏன்னா வைல்டு வெரைட்டிலேருந்து தான் என்றைக்குமே டொமஸ்டிகேட்டட் பண்ண முடியும். உலகத்தில் எல்லாமே வைல்டு தான். உலகத்தில் எல்லாமே வைல்டு தான். மனுஷனும் வைல்டு தான். மனுஷனும் வைல்டாக தான் நம்ம நாகரிகமாக மாறி இருக்கோமே தவிர விலங்குகளும் வைல்டாக தான் இருக்கு. அதை டொமஸ்டிகேட் பண்ணியிருக்கோம். அதே போல பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா வைல்டாக தான் இருந்திருக்கு. அந்த பிளான்ஸை டொமஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அந்த டொமஸ்டிகேட் பண்றதுக்கான எவிடன்ஸ் கீழடியில் கிடைக்குது. அப்ப ஒரு காட்டு அரிசியை நாட்டு நம்ம விவசாய அரிசியாகவும் உணவு உற்பத்தி அரிசியாகவும் உற்பத்தி செய்கின்ற அரிசியாகவும் செய்கின்ற ஒரு செயல் நடந்திருக்கிறது. அதன் விளைவாக ஒரு உற்பத்தி பெருக்கம் அங்கு நடந்துள்ளது. அந்த உற்பத்தி பெருக்கத்தின் காரணமாக அந்த நகரம் வளர்ந்துள்ளது. அந்த நகரம் வளர்ந்த காலகட்டம் கிமு 500லிருந்து 1ஆம் நூற்றாண்டு வரைன்னு நாங்கள் சொன்னோம் விரிவாக்கி. இந்த 500ஆம் நூற்றாண்டு தான் 1ஆம் நூற்றாண்டு வரை இப்போ கிடைச்ச எவிடன்ஸ் பிரகாரம் இதுதான் எவிடன்ஸ். இந்த எவிடன்ஸ்ல தான் அந்த நகரமயமாக்கல் ஆயிருக்கு. இந்த நகரமயமாக்கலில் கட்டுமானங்கள் நடந்துள்ளன.
வடிகால் முறை நடந்துள்ளது, பல வகையான ட்ரைனேஜ் சிஸ்டம் இருந்திருக்கு, ஃபர்னஸ் இருந்திருக்கு, டபுள் லேயர் ஃபர்னஸ் இருந்திருக்கு, டிஸ்டிலேஷனே பண்ணியிருக்கான். டிஸ்டிலேஷன் பண்ற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. உங்களுக்கு டபுள் லேயர் ஃபர்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தெர்மஸ் மாதிரி ஒரு ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி ப்ரொடெக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு நாலேஜ் வளர்ந்துருக்கு. பல தொழில்களை செய்துள்ளான், அத்தனையும் செய்திருக்கிறாங்கிற எவிடன்ஸ் நாங்கள் ப்ரூவ் பண்ணோம். அதே போல் அங்கே பார்த்தீங்கன்னா கிடைத்த தொல்பொருட்கள் சொல்கின்ற அந்த தொல்பொருட்கள் முழுவதும் வெளியில் செய்து கொணரப்பட்டது. ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃபை வந்து லீட் பண்ணியிருக்கான். ஏன்னா ஒரு நகரம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு நகரத்தில் வந்து எல்லா பொருட்களும் நகரத்தில் தயாரிக்க மாட்டாங்க. பல பொருட்கள் நகரத்துக்கு வெளியே தயாரிப்பார்கள். அதை வாங்கி பயன்படுத்துகின்ற ஒரு திறன் படைத்த ஒரு சமுதாயம் இந்த பகுதியில் வாழ்ந்துள்ளது. அவர்கள் அந்த நகர நாகரிக காலகட்டம் கிமு 500லிருந்து 1ஆம் நூற்றாண்டு வரை இருந்துள்ளார்கள் என்று டிஃபைன் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் 1ஆம் நூற்றாண்டுலேருந்து 3rd century வரையும் தான் உங்களுக்கு அந்த நகரம் இருந்ததற்கான அடையாளம் கிடைக்கிறது நமக்கு. ஏன்னா கிமு 800லிருந்து கிபி 300 வரை என்ற காலகட்டம் கிடைக்கிறது. இதுதான் ஒரு தொல்லியல் ரீதியாக எடுத்து சொல்லப்படும் காலம். இது இன்னைக்கு சங்க காலத்துக்கு பொருந்தும். நம்ம சங்க காலம் சொல்லிட்டு இருக்கோம், கிமு 300ங்கிறத நாங்க சொல்றோம், கிமு 800க்கு செல்கிறது. இன்னும் அகழாய்வு செய்தால் பல தரவுகள் கிடைத்தால் அது பின்னோக்கி போகும் என்பதுதான் என்னுடைய கருத்தே தவிர இது என்னுடைய ஃபைனலான டேட்டு கிடையாது. ஏனென்றால் ஆய்வுகளை மேற்கொள்ள மேற்கொள்ள கிடைக்கின்ற தரவுகள் நிச்சயமாக ஒரு இடத்தினுடைய காலத்தை பின்னோக்கி எடுத்துச் செல்லும். அதுதான் தொல்லியல் ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சிந்து சமவெளி நாகரிகத்தை சொன்னேன். சிந்து சமவெளி நாகரிகம்லாம் படிச்சிருப்போம். கிமு 2600லேருந்து 1900, கிமு 1900. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 700 பிசிலேருந்து உங்களுக்கு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. 7000 பிசிலேருந்து, சாரி 700 கிடையாது, 7000 பிசியிலிருந்து மெகர்கர்ல இருந்து எப்படி நியோலித்திக் ஸ்டேஜ்ல இருந்து late Harappan, pre Harappan, mature Harappan, late Harappan எப்படி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகம் எவ்வளவு பெரிய 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் உலகத்திலே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாகரிகமா இருந்திருக்கு நம்ம ப்ரூவ் பண்றோம். ஏன்னா உலகத்திலே அன்னைக்கு தான் அந்த பகுதியில் தாங்க மக்கள் தொகை அதிகமா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால்னு வச்சுங்க, ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் மக்கள் தொகை பெருக்கம் உள்ள ஒரு பகுதியாக அந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருந்திருக்கு. அப்போதைக்கு மேக்சிமம் பாப்புலேஷன் இந்த 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் எடுத்தீங்கன்னா 10 லட்சம் பேர் தான் இருந்திருப்பான். அந்த 10 லட்சம் என்பது இந்த உலகத்திலே அதிகமான மக்கள் தொகை அந்த காலகட்டத்தில். இன்னைக்கு கோடி எங்கேயோ போயிட்டோம் நம்ம, அது வேற விஷயம். அந்த வகையில் ஒரு காலம் கணிக்கப்பட்டு இந்த காலத்தின் முழுமையான தரவுகள் செய்யப்பட்டுள்ள அதே செயல்தான் இந்த கீழடியிலும் இந்த ஆய்வுகளில் நாம் செய்துள்ளோம். இது போன்ற பல ஆய்வுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு பல செய்திகள் வரும் என்பதுதான் நம்முடைய தகவல்.